கிறிஸ்துவுக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு என்ன என்ன துன்பம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டே என்ன என்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டே யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டே கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு போதும் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு என் ராஜா முன்னே செல்கிறார் வெற்றி பவானி செல்கிறார் என் ராஜா முன்னே செல்கிறார் வெற்றி பவானி செல்கிறார் குரு தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன் குரு தோலை கையில் எடுத்து நான் ஓசன்ன பாடிடுவே கிறிஸ்துவக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு வெற்றி உண்டு சாத்தானின் அதிகாரம் எல்லா என் பறித்து கொண்டார் சாத்தானின் அதிகாரம் எல்லாம் பறித்து கொண்ட சிலுவையில் விட்டா காலாலே மிதித்து விட்டா இயேசு காலாலே மிதித்து விட்டா கிறிஸ்துவக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு பாவங்கள் போக்கி விட்டார் சாபங்கள் நீக்கி விட்டார் பாவங்கள் போக்கி விட்டார் சாபங்கள் நீக்கி விட்டார் சிவின் தழும்புகளார் சுகமானேன் சுகமானே நான் ஏ சிவின் சுகமானேன் சுகமானே கிறிஸ்தவுக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு மேகங்கள் நடுவினிலே என்னே சர்வர போகிறா மேகங்கள் நடுவினிலே என்ன சர்வர கரம் பிடித்து அடைத்து செல்வார் கண்ணீர் எல்லாம் துடைப்பார் கிறிஸ்தூக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு கிறிஸ்தூக்கள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு லேலியா லேலியா